Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி பார்த்தீங்களாக்கும் நம்ம இப்போ லஞ்ச் டயத்தில் வந்து வீடியோ எடுக்க ஆரம்பிச்சாச்சு. என்னென்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து வீட்டு வேலை நடந்ததா அங்கே போயிட்டு வந்தேன். அங்கே போனால் தான் இப்போ மணி வந்து பதினொன்றரைக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ தான் வந்தேன். சரி, பசங்க வந்து இன்றைக்கி வீட்டில் இருக்கிறனால பிரியாணி பண்ணலான்னு எல்லாமே நேற்று முடிவு பண்ணிட்டேன். பிரியாணி செய்யலாம்னு சொல்லிட்டு சும்மா கொஞ்சமாக வந்து சிக்கன் பிரியாணி போடுவோம். நான் சிக்கன் பிரியாணி வந்து பார்த்தீங்கன்னா நான் அவ்வளோ போ செய்யவே மாட்டேன். சரி, இன்றைக்கி சிக்கன் பிரியாணி போடலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி அதை ரெடி பண்ணிட்டு இருக்கு. நான் போடுறேன்னு சொன்னால் இன்றைக்கி என் பொண்ணு போடுறாங்க. இன்றைக்கி அவங்களோட பிரியாணி எப்படி டேஸ்ட் இருக்குன்னு நம்ம பார்த்து சொல்லலாம், ஓகேங்களா? இன்றைக்கி நம்மளோட வேலை இல்லை, எல்லாம் அவங்கெல்லாம் கட் பண்ணிட்டாங்க. அளவு சொன்னேன், கட் பண்ணிட்டாங்க. நானே சமைக்கிறேன், நீங்கள் வராதிங்க அப்படின்ட்டாங்க. சரி, நமக்கு ரொம்ப நல்லா போச்சு. இப்போ தான் அங்கே போய் போயிட்டு வந்துருக்கான், டயர்டாக இருக்கனால இங்கே வந்துட்டேன், ஓகேங்களா? ஏன் பார்த்தீங்கன்னா பெல்ட்டு போட்டிருந்தாங்க. பெல்ட்டு போட்டு ஒரு நாலு நாளாக வீட்டு வேலை நடக்கவே இல்லை. அதனால தான் நான் எடுத்து போடல. இன்னைக்கு மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி வந்து கட்டுமான வேலை நடக்குது. செங்கலை வச்சு கட்டுவாங்க பார்த்தீங்களா, அதை வந்து கட்டிகிட்டு இருக்காங்க. நான் போய் பார்த்துட்டு வந்துட்டேன். நீ சாயந்தரம் போல் நான் மதரசாவுக்கு போயிட்டு திருப்பி போய் ஒரு ரவுண்ட் பார்த்துட்டு வந்துடணும். நான் அப்போ போது உங்களுக்கு நான் வீடியோ எடுக்கிறேன், ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ வந்து உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ நம்ம லஞ்ச்லேருந்து வேலை மாறிக்க போகிறோம். இன்றைக்கி நம்ம வீட்டில் சிக்கன் பிரியாணி. ஃபஸ்ட்டு வெங்காயம் பக்கத்துலேயே வராதிங்க, நானே சமைப்பேன். நான் சமைச்ச பிறகு நீங்கள் டேஸ்ட் மட்டும் பார்த்து சொல்லுங்க இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னாக்கும் சுடுதண்ணி வச்சிருக்கு. எங்களுக்கு எப்பயும் பார்த்தீங்கன்னாக்கும் வடி பிரியாணி தம் போடுவாங்கல்ல, வடி வடி பிரியாணின்னு சொல்லுவாங்க, தம் பிரியாணின்னு சொல்லுவாங்க. எனக்கு என்னன்னு சொல்ல தெரில. அந்த அந்த மாதிரி செஞ்சால் தான் எங்களுக்கு வந்து பிடிக்கும் பிரியாணி வந்து. மற்ற சும்மா டேரெக்டாக போட்டு பிரியாணி நல்லா தான் இருக்கும், நல்லாலாம் சொல்ல மாட்டேன். இருந்தாலும் அந்த அளவு எனக்கு அது பிடிக்காது. நாங்கள் இப்படி தான் எங்கள் ஃபேமிலி சாப்பிட்டு சாப்பிட்டு பழக்கம் போச்சா, பிரியாணிலாம் நாங்கள் இப்படி தான் போடுவோங்கிறது ஒரு வழக்கமாக வச்சுட்டோம். அதுதான் சைடில் தண்ணி வச்சிருக்கு. அரிசி வந்து ஊற வச்சு வச்சுருக்காங்க. தயிர் இருக்குது, புதினா, கொத்தமல்லி, லெமனு, பச்சை மிளகா, நெய், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சிருக்கு. சமையல் பண்ணட்டும், பண்ணப்பறம் பார்க்கலாம், ஓகேங்களா? செம்மையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. நல்லா முட்டைக்கு தயிர் பச்சடிக்கான ஒன்றே ஒரு மிஸ்ஸிங்கு தான். என்ன சொல்றது, கத்திரிக்காய் சாப்பிட்டு பார்க்கலாம்.
It's me, Maggie.
அப்படியே
நாங்கள் நீ நீங்கள் எடுங்க மேம், நான் அடிக்க
அடிக்கக்கூடாது, இப்படி வச்சிடணும். அது தண்ணியில் நல்லா குளிக்கணும். அதை கொஞ்சம் இரு, நனைக்கிறது கூடாது, நனைக்கக்கூடாது.
கொடுங்க மேம். இந்த பக்கம் அடிங்க, அப்படியே அந்த
இது வந்து அப்படியே வந்து விடணும், நல்லா விடணும். அதில் பின்னாடிலாம் இருக்காங்க.
உழுந்துருக்குமா?
ஆ, தண்ணி ஊற நல்லா
It's me, Maggie.
தெரியல.
அது நல்லா அடிமா அந்த பக்கம். நேற்று என்ன ஊற்றிருப்பியே தண்ணி?
ஒரு குடம்.
ஒரு குடம் பத்து மாடா, ஒரு குடம் ஊற்றுனா அதனால தண்ணி அடி. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா வசீம் தாங்க தண்ணி அடிக்கிறது, வீட்டுக்கு எல்லா வேலையும் பார்ப்பான். ஆல்ரெடி உங்களுக்கே தெரியும் நிறைய வீடியோவில் எல்லா வேலையுமே வீட்டு வேலையை ஃபுல்லாக எங்கள் வசீம் தான் பார்ப்பான். அந்த காலை சாயந்தரம் வந்து கரெக்டாக வந்து தண்ணி ஊற்ற வந்துடுவான். நேற்று வந்து சாயந்தரம் தான் தண்ணி ஊற்றுனாங்க. பிள்ளைய பைப் போடாமல் குடத்தை வச்சு அள்ளி ஊற்றிருக்காங்க. டாங்கி இருக்குது பார்த்தீங்களா, குடத்தை வச்சு அள்ளி ஊற்றிருக்காங்க. அள்ளி ஊற்ற முடியுமா? அதனால் இப்போ வந்து பைப் போட்டு நல்லா தண்ணி அடிச்சிருக்கோம். செம்ம வெயிலாக வேறு இருக்கான். அது வசீமுக்கு தண்ணி அடிக்கிறது ரொம்ப பிடிக்கும். அதான் உட்காந்து தண்ணியை வந்து சிவத்துக்கு ஊற்றிக்கிட்டு இருக்காரு. இதை அடிச்சுக்கிட்டு இருக்காங்கவாங்களா, ஊற்றிக்கிட்டு இருக்காங்கவாங்களா, ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்காரு, தண்ணி அடிச்சுட்டு இருக்காரு. அப்படியே இந்த ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே திரும்ப போய் அப்படியே சுற்றி போயிட வேண்டியதான். சுற்றி அப்படியே ஒரு ரவுண்ட் அடிக்கணும். அடிச்சிட்டோம்னா கரெக்டாக இருக்கும்.